ஏய், வாடா, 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 வாடா. ஏய், ஏய்,
நல்லா தெரிஞ்சு
ஏய், போதையில தெரியவே இல்லை. ஏய், பெண்கள் கூட்டம் கூட்டமாக செல்கின்றார்கள்.
பார்த்தாயா பெண்கள் கூட்டம் ஓடாத.
செல்ல வேண்டும். ஏய், வாடா, வாடா.
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா, ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா
அன்னமே செவரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா என்ன மனசு.
அடிய போடி
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விந்தபடிக்கு போட்டுக்கு நான் மடக்கி
அடிய போடி.
சிரிக்கு சுமிதவா செலுத்துக்கிற.
ஐயோ, ஆம்பூல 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 ஆம்பள ஆம்பள.
பொம்மால. ஐயா ஐயா பொம்பளை,
ஐயோ ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை.
ஐயா ஐயா பொம்பளை.
ஏய், வந்துக்கிறாரு பாத்தியா?
ஏய்
யார் இவரு? டேய்
இவர்தான் யோகி பாபு. முன்னாடி அடிக்காதடா செவடியா பையா கேட்கிறாங்க.
ஏய், அவர்கள் யார்?
யா யாத்திரண்டா பாடு.
எந்த நாடு? யாரு யாரா பாடு? ஏய்
ஐயோ
ஏய் ஏய்
அட பாவி, ஐயோ
என்ன
டேய்
ஒரிஜினல் மணி அடிக்கிறா?
ஏய்
மத்த உனக்கு தேங்க முடியாது. ஏய் அப்பா
டேய் டேய், நாங்க அட்வான்ஸ் வாங்கி
தள்ளி தள்ளியா
ஏய் கேட்டவங்களே, ஏய் கேளு.
ஏய், இந்த வடமதுரையிலே,
ஏய்,
இந்த வடமதுராமையில்
வட மதுராபுரியிலே
ஏய் ஏன்டா நெல்ல குடிக்காத
எப்பேற்பட்ட அழகான பெண்களை இதற்கு முன்பாக கண்டது கிடையாது.
பார்த்ததே கிடையாது.
ஒண்ணு நீ போனோம், இல்ல எனக்கு போகணும்.
சரி,
டென்ஷன் பத்தாத மச்சான். ஏய், ஊ சொல்றியா பாப்பா?
முடியாது, முடியாதுடா, முடியாது.
அந்த பெண்களை பார்த்து என்ன பாட்டு பாடின? ஏய், கேட்டுதான் இருந்தேன்.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
போடாம சொல்லு. ஆண்மக ஆண்மக
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாட்டு பாடு.
பாட்டு பாட்டு. அப்படியே அவன் ஊ சொன்னா என்ன செய்வ?
பின்னாடி எட்டு போய் போன் நம்பர் வாங்க.
போடு போடு. ஏய், என்னால தாங்க முடியல. கேளா, தாங்க முடியல.
கட்டை மேல வச்சு தேய்ச்சி ஏய், கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
என்னடா முடியாது
முடியாது.
முடியாதுடா.
நாங்கன்னா வங்காளம் கட்டுறதுக்கு உட்காந்துக்கிறோம்.
வலிக்குதா?
வாங்கிக்காதுமா, வாங்கிக்காது.
அலராதே அண்ணமே,
அண்ணமே
அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது கண்டால் என்ன
என்னமே நடக்காது.
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
குளிக்க முடியாது.
கம்முனு பாதி தேவையா?
ஓடு ஓடு ஓடு. வேற யாராவது இருப்பாங்க. ஏய்
என்ன உங்க அம்மா பிலிம் காட்டுறா?
டேய் ஏண்டா முத்தமா கேக்குற?
முத்தமி ஓம் சக்தி பத்துக்கு பராசக்தி.
அட முத்தத்து நான் பொட்ட போட.
நான் பொட்டை,
டேய்
பொட்டை.
அட வர பொட்ட.
தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியானுங்க.
உன்னை பார்த்து அந்த வார்த்தை கேட்கலாமாடா?
மச்சான் இரு மச்சான்.
மச்சான் யாருக்கு மச்சான்?
ஓய் நீரு நான் கேட்க தங்கம்
ஏய், don't touch me, don't touch me.
suppose
எனக்கு ஆடவர்கள் பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்லடா டேய், உன்ன மாதிரி பசங்க வந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதுடா.
என்ன மாதிரியா?
ஆமாண்டா
அப்ப அவன மாதிரியா?
பிடிக்குமே.
எப்படியா மூண்டை இப்பதான் காரி துப்புனா அவன் மூஞ்சில.
ஏய்
ஓ முத்தம் விடுமா முத்தம்.
முத்தமா கண்ணை முடுங்க, உங்களுக்கு மொத்தம் கொடுக்குறேன் நானு.
ஆமா கண்ணு முன்னதான் சரியா?
நல்லா முடுங்க, நல்லா முடுங்க.
பேசாகுதியா?
கொடுத்தாளா?
ஆ சூப்பரா குத்தாடா.
எப்படி கொடுத்தா? எப்படியா?
ஏய், அவனுக்கு அவன் முத்து கொடுத்தா.
சூப்பரா கொடுத்தாங்க.
ஏய்
பொட்டை சிரிக்கு காரி துப்புறான். ஏய், உம்மால வந்தனா சூத்த கீச்சல வச்சவடியா உன்னை அடிக்கிற அடியில இந்த ஊர்ல அரைப்படி மூத்திரம் போயிட்டு.
ஏய், விடவே கூடாது அவங்கள.
ஏய், பேர சொல்ல முடியாது.
ஏய்
என் பேர் சொல்ல முடியாது.
போடா.
டேய் உடண்டாண்டா.
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. உம்மால அடிமேல் அடித்தால் அப்படியே நகரும். உம்மால பேர சொல்லல, உம்மா தாலி ஆத்த பசங்க நாங்க. எத்தனை கப்பல் அட்வான்ஸ் ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிக்கிறோம்.
ஏய் வாடி வாடி உம்மால உட்கார்.
என்னடா என் பேரு சொல்லிடுடா, என் பேர் சொல்லிடுடா, என் பேர் சொல்லிடுடா. இங்க வா, கிட்ட வா, கிட்ட வாங்க அங்கிள்.
மாமா கெஞ்சி பத்தாத மனப்பட்டு
என் பேரு என் பேரு வந்து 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 வந்து
பேரு பேரு எத்தனை வாட்டியா? எத்தனை வாட்டி தான் வரும். ஐயோ ஐயோ எனக்கு வராம இருக்குது. அந்த
என் பேரு அதேதான்.
மாடு எல்லாம் சரிக்கு வந்து
ஏய் ஏண்டா ஏன் கட்டி பிடிச்சிங்க?
ரணகரமாக போய் பேர் கேட்டுங்க.
கேட்டடா சொன்னாளா?
அவர் பேர் தான் சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னா?
வந்து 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 வந்து
வந்து வந்து வந்து வந்து
வந்து வந்து
வந்து
வந்து வந்து வந்து வந்து
வந்து வந்து வந்து வந்து சொல்லு.
வந்து வந்து அதேதான்
நான்
ஏய்
சொன்னால அவன்.
ஏண்டா நீ ஆம்பளையா பொம்பளையா?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருந்தது.
ஏய் உனக்கு என்ன வேணும்?
ஏய் கட்டி அழைத்து ஒரே ஒரு அப்ப உன் பேர்
என்ன வேணும் உனக்கு? முடியாது, அதெல்லாம் என் பேர் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
முடியாது.
சொன்னா என்ன கொடுப்ப? எனக்கு இவ்வளவு பெருசா வேணும்.
ஐயோ அளவு பிரச்சனை என்ன
ஏய்
எங்க பேரு சொன்னா விட்டுடுவீங்களா?
உம்மால உரத்துக்கு தான் வந்துக்கிறோமே,
என்னங்க வழிய
வழி விடுவதற்காக வந்திருக்கிறோம்.
வந்திருக்கீங்களா?
கட்டி அழைத்து பேருதான்
என்னங்க என் பேரு தான் சொல்லட்டுமா? என் பேரு தான் ஐஸு
சப்பத்தா.
கப்பைஸு.
ஐயோ நக்கத்தா
அப்படியே ஸ்பூனு போட்டு அள்ளி சாப்பிடலாம்.
மூணு போடணுமா? அது மூணு இருக்கிறவங்க சொல்லி
ஏய் அந்த ஸ்பூனு கிடையாது, ஸ்பூனு SPWN.
ஐ இங்கிலீஷ் டீச்சர் வந்து
ஏண்டா என் பேர் என்ன தெரியுமா?
அண்ணாண்டா என்னடா
ஏண்டா அந்தாண்டா என்னடா பேரு?
அண்ணாண்டா என்னாண்ட தேர
நடுப்புற ஒரு ஆறு
நடுப்புற ஓடுது ஆறு.
காசு இருந்தா குடு 100. சொல்ற பொட்ட பேரு.
ஐயா பேர் கேட்டாங்க.
ஏய் சொன்னாங்களா?
பேர் கேட்டாங்க.
பேர் கேட்டதா?
நீ அங்க நின்னாதான் சொல்லுவேன் நான்.
சொல்லு.
அது கீழே போடுறான் பாரு. போறப்போ காலம் நல்லா வெறும்
சொல்லு. சொல்லு.
சொல்றா.
ரொம்ப வெறிக்காத மூளை ஒன்றிடும்.
ஏய் சொல்லு.
நல்லா விரி, நல்லா விரி.
ஏய் சொல்லு.
நான் முண்டா நிக்கிறேன், நான் சூப்பரா தான் நிக்கிறேன்.
ஏய் சொல்லு.
போயா அண்ணாண்ட இன்னாண்ட தேரு.
அண்ணாண்ட இன்னாண்ட தேரு.
நான் இப்படியா சொன்னேன்? அண்ணாண்ட இன்னாண்ட தேரு.
தேரு தேரு.
நான் எப்படி கை காட்டுறேன்னா அண்ணாண்ட இன்னாண்ட தேரு.
சொல்லு சொல்லு. அண்ணாண்ட இன்னாண்ட தேரு.
இந்த கையை நான் ஆட்டணும். அண்ணாண்ட இன்னாண்ட தேரு.
அண்ணாண்ட இன்னாண்ட தேரு.
நடுப்புற ஓடுது ஆறு.
நடுப்புற ஓடுது ஆறு.
நல்லா குடிக்கணும்.
நடுப்புற ஓடுது ஆறு.
பணம் இருந்தா கூட 100.
பணம் இருந்தா கூட 100.
கையை நீ
பணம் இருந்தா கூட 100.
100.
குடு 100.
ஏய் வந்துட்டாடி வேலைக்கு. பணம் இருந்தா கூட 100.
100.
அப்புறமா சொல்றா பொட்டை எப்ப.
அழக பார்த்தாயே, அழகான பெண்கள்
ஐயா அவங்க உன் வலையில விழணும்.
விழ வேண்டும், மொத்தம் படிக்க வேண்டும்.
கட்டி அடித்து முத்தம் தரணும். போடுங்க
என்ன சொல்லு? சொல்லு.
தலையை நல்லா வாரு. என்ன போடு, என்ன போடு?
இருக்குது.
கோகனட் ஆயில். நீங்க என்ன
ஏய், நாங்க என்ன கிடையாதுடா. ஜெல்.
பாமாயில். தலையை நல்லா வாரு. அவங்க உன்னை கட்டி அடித்து ஒரு முத்தம் தரணும்.
கட்டியழைத்து மொத்தம் கொடுக்க வேண்டும்.
உனக்கு லவ் பண்ணணும்னா இங்கிலீஷ் தெரியுமா?
ஆமா, இங்கிலீஷா? ஏ, அந்த வார்த்தையே எனக்கு தெரியாதுடா.
எதுக்குடா செவடியா போய் நான் தாலி அறக்க வந்துக்கிறேன்?
ஏய், இங்கிலீஷா எனக்கு தெரியாது.
நான் கத்து தரேன், நான் கத்து தரேன்.
உனக்கு தெரியுமா? உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா?
என்ன தெரியுமான்னு கேக்குறேன்.
சொல்லு.
ரெண்டே ரெண்டு வார்த்தை, Yes no.
ரெண்டே வார்த்தை. Yes no. Yes no.
அதேதான்.
ரெண்டே வார்த்தை.
அவ கேட்கிற கேள்விக்கு எஸ் no.
கேட்கக்கூடிய கேள்விக்கு yes no.
என்ன சொல்லலாம்?
Yes no.
Yes ரெண்டுத்தையும் ஒன்னா சொன்னா பைத்தியக்காரன்னுவாங்க.
Yes no. ஏ, தனித்தனியா சொல்லணும். ஆகட்டும்.
ஏய், இந்த இடத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் நான் சொல்ற மாதிரி அவனை கேட்டினா உங்களை வழி விட்டு விடுவான்.
வேண்டுமெண்டா?
ஏய், என்ன சொன்ன?
அப்படியா?
மறந்து போச்சுடா. ஏய், இங்கிலீஷ் ஆச்சே.
Yes no.
Yes no.
Yes இல்லைன்னு நோ.
எஸ் இல்லை என்ன நோ.
அழகா செய்யலாம்.
தெரியல.
ஏ நோ.
ஏ நோ.
என்ன ஐயா நீ தானே
சொல்லாடி.
ஆளு ஒண்ணு ஒண்ணு கேட்கணும். அல்ல சைடா நில்லு மச்சான், தலைய வர இல்ல சரி. செத்துருண்டா பாடு. நான் ஏங்க
எங்க
ஒரு உணர்ச்சி வரதா?
ஏய், நான் சொல்லட்டுமாடா?
நீ அடுத்து ஏங்க
ஏங்க
டேய், என்ன வார்த்தை சொல்ல வேண்டும்?
ஐயோ உம்மால இப்பதானே படி வைக்கிறான். எஸ் இல்லைன்னா நோட.
Yes, no.
உம்மால எதனா மாத்தி சொன்ன படாலும்
டேய்,
ஏங்க
ஏங்க
ஏய் தப்ப அந்த பார்க்க சொல்லி போடணும் போல இருக்குது
எனக்கு மாஸ்கா?
மாசம்.
மாஸ்க் போடு, உடம்புக்கு நல்லதா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, டஸ்ட்லாம் நோசுல போகாது.
ஏங்க இவ்வளவு ஒரு அழகா இருக்கிறீங்களே.
ஏங்க இவ்வளவு ஒரு அழகா இருக்கிறீங்களே,
நான் கிடையாது, அங்க கேட்கணும்.
அவர் அழகவே இல்லையே,
பொம்மானா சொல்லிட்டு எப்படியா இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டா உண்மையாவா?
உன்னை வழி விட்டுடுவாரு.
ஏங்க
மச்சான் மச்சான் மச்சான், நல்லா தைரியமா தைரியமா.
சரியா சரியா சொல்லுங்க.
ஏங்க
எது?
தலைவாரு தலைவாரு தலைவாரு.
யா யா யா.
பயமா இருக்கிறத பார்த்தா.
ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும், போ போ சரியா போடும்.
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
என்ன அழகா இருக்கடா? ஏ No no no.
நான் பேர எடுத்துட்ட மச்சான், நான் ஓ பார்த்த மச்சான், அம்மா தூக்கிட்ட என்ன மேல
ஏ சரியா சொல்லிட்டேன். ஏ
2 மாசம் தான் தூக்குறேன் நான். பரவாயில்ல, தூக்கிட்ட பாரு.
சரியா சொல்றா?
நீ விட்டுட்டு நீ வாடி தம்பி. அம்மால ரேசு குதிரடா பாய். ஏங்க
ஏங்க
அவன் என்ன கேட்டா?
நீங்க என்ன ஆம்பளையா?
அதுக்கு என்ன சொன்ன?
நோ.
சொல்லிட்டாரா? அப்படின்னா நீங்க பொட்டியா?
கேட்ட விட்டு வர்றா. ஐயோ ஏங்க இங்க வாங்க.
என்ன என்ன சொல்லுங்க.
நீங்க என்ன பொட்டையா?
Yes yes yes.
உம்மால அமெரிக்காக்கார சத்தம்
ஏய் உன் பேர் எடுத்துருவேன்.
என் பேர் எடுத்துட்டு உன் பேர் எழுதிய பத்தி
ஏய் சரியா சொல்லுடா.
பொட்டை.
ஏ ஏ
நீ வாடி,
என்னங்க சொல்லுங்க.
நீ தாமா, நீ தான் பொம்பளை மாதிரி நீ தான் மாஸ்க்கு, நீ தான்.
உண்மைதான். ஆமாங்க, அப்படித்தான்.
ஏய் கூட்டாத்த பார்த்தேன். உங்க அம்மா எங்க அம்மா கிடையாது, அங்க கேட்கணும்.
உங்க அம்மா, உங்க அம்மா, அவங்க அம்மா,
உன்னை ஒருத்தவங்களுக்கு தான் பெத்தாளா?
அம்மாவா?
அவங்க அம்மா.
ஏங்க உங்க அம்மா உங்களை உங்களுக்கு மட்டும்தான் பெற்றாங்களா இல்ல வேற யாருன்னா பெற்றாங்களா?
ஏ ஏ என்ன என்ன சொல்ற?
ஒருத்தருக்கு பெற்றாங்களா?
No no no. நான் சரியா சொன்னா?
அட தேவடியா
ஏய், என்ன சிரிக்கிறாங்க?
மழை போடுறா, மழை போடுறா, மழை போடுறா.
ஏய், என்னடா மாலை?
போடுற மச்சானத்துக்கு நீ இங்கிலீஷ் பேசுறன்னு
ஏ, பேசுற போறாம அதான் சிரிக்கிறாங்க.
இதுக்கப்புறம் நான் உன் கட்சி ஏஜமா.
அப்படியா?
ஆ ஏஜமா.
இப்ப மூணு பேரும் சேர்ந்து கேளு.
మూడు పేరు சேர்ந்து
அப்படின்னா உங்க அம்மா நீங்க கிராஸா?
ஏங்க நீங்க அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏ ஏ எஸ் எஸ் எஸ். என்னடா?
எஸ் என்னப்பா? எஸ் என்ன நோ அண்ணா ஆம்பளையான்னு கேக்குறாங்க.
டேய் டேய்
நான் பொட்டை.
டேய் டேய், ஏண்டா எனக்கு ஆங்கிலமே தெரியாதுடா. டேய்,
ஆங்கிலத்தை விட்டு தெலுங்கு தெரியுமா?
தெலுங்கா? டேய், ஆங்கிலமே தெரியாதுன்னு சொல்ற, தெலுங்கு தெரியுமாடா?
ஐயோ
டேய்,
బావా ఏమి బావా ఎక్కడ వస్తావా? బాగుంటారా? నేను తెస్తావా?
அம்மா பால் மாட்டிக்கிறா எங்க?
ஏய் என் அக்கா தெலுங்குல பேசுவாடா.
రండిగా నువ్వు పెట్టకులను ఏమి కండసురా
2 மணிக்கா வரவா?
స్నానం
ஆண்டி தப்பு மேல்மலையனூர்.
ஆண்டி தப்பு ஏய் ஆண்டி தப்பு.
டேய், தெலுங்கு எனக்கு தெரியாது.
ஏய் எனக்கு தெரியாதா?
தெலுங்கு தெரியவில்லை.
நம்ம பேசுறோமே தமிழ் வார்த்தை, பேசக்கூடிய தமிழ் வார்த்தை கடைசி எடுத்து லூ போட்டா தெலுங்கு.
தமிழ் வார்த்தை வார்த்தையில கடைசியை துளு போட்டா என்ன தெலுங்கா?
எரியுது பேர்
பல்புலு பல்புலு பீப்புளு பீப்புளு மருதுகளு பெட்டலு ஸ்பீக்கர்லு சேர்லு மைக்குలు.
அதே தாங்க. யாரு?
మైకిల్ வந்துக்கிறோம்.
பெட்டில்லு இது என்னங்க? தமிழ்ல இது பேர் பூங்க, தெலுங்குல சொல்லுங்க.
ஏய், புஷ்பலு புஷ்பலு.
நல்லு
என்னடா?
என்ன டைம்ல
ஏன் அழறா?
ஏய்
அது அழறா?
ஏய், சரியா சொல்லலடா.
சூப்பருங்க. மயில மயிலன்னா அது நான் தமிழ் மொழி.
எப்படி இறங்க போடும்? ஏய், அவனை விடவே கூடாது.
போ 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 போ
கட்டி அழைத்து முத்தவர். ஏய், ஓடுங்க ஓடு.
போ கோடி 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 கோடி.
ஏய் பெண்களே, அத்தான உடலழகி உங்களை பார்க்கும்போது அளவில்லா சந்தோஷம் கொண்டு விட்டேன்.
அப்படியா?
என்னை கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து விட்டால் முடியாதா?
உங்களுக்கா முடியாது முடியாது.
முடியாது என்பது அகராதியே கிடையாது. காதலித்து அழைக்கிறேன், கட்டி அணைக்க.
காதலுக்கு அழைக்கிறேன், கட்டி கடக்க
ஏ ராசாத்தி கட்டி ஒரு முத்தம் தாயண்டி.
வைகும் தெய்வமே, உங்கள் மனம் போன்ற விலைகள் வைகும் தெய்வமே, கொடுத்து வைத்த உண்மையே.
காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா?
பாதாமியாட்டும் வளர்ந்து போகும் செல்லாட்டும் என் பல நாட்டங்கால தேடலுக்கு
காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா?
அருகில் வாயும்
காதலிக்க நினைக்கிறேன், கட்டி அணைக்க துடிக்கிறேன், அன்பே அருகே வாயண்டி, ஏ ராசாத்தி கட்டி ஒரு முத்தம் தாயண்டி.
இறுதியாக கேட்கின்றேன், கட்டி எடுத்து விட்டு கொடுக்க முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
முடியாதா? ஏய்,
அடியான பாப்பா.
அடிக்கிறவா அக்கா கொண்டு வரே
அட பாவி.
மக்களை மன்னிக்க மாட்டேன், மக்களை மன்னிக்க மாட்டேன்.
இது முறைதானா?
அட பாவி.
பெண்ணே என்னை அடிப்பது வழிதானா?
இது முறைதானா? பெண்ணை என்னை அடிப்பது சரிதானா?
ஆ, இது மாறாதா? லலலலலலலலலா, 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 லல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  தானா பெண்ணை என்னை வதைப்பது சரிதானா? உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தா மேகமாக யாரோ காரணா?
எத்தனை?
இது முறைதானா?
ஏய்,
ஏண்டா இட்டு? டேய் டேய், என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி?
ஐயா, ஐயா, சாட்டிய எங்களோட விடும் வேட்டியை தாங்காது.
பார்க்க முடியாது.
எங்களை விட அழகு படைத்த பெண்கள் அதோ பார்த்தாயா?
எப்படா?
ஓடி வராங்க, பாருங்க.
ஏய், விட மாட்டேன், விட மாட்டேன். ஏய், விட.